அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இயல் ஒன்று ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் உரைநடை உலகம் தமிழ்நாட்டில் காந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர் என்பதை நாடு நன்கறியும். பெண்கள் முன்னேற்றம், சமுதாய மறுமலர்ச்சி, தீண்டாமை ஒழிப்பு முதலியவற்றுக்காகவும் அவர் பாடுபட்டார். எளிமையை ஒரு அறமாக போற்றினார். இந்தியாவில் அவர் காலடிப்படாத இடமே இல்லை. தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் காந்தியடிகள் கொண்ட பற்றினை காண்போம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா மதுரையில் உள்ள காந்தி அருஜா அருங்காட்சியகத்துடைய ஃபோட்டோவை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம காந்தியை பற்றி தான் இந்த பாடத்தில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். காந்தியை பற்றியும் அவர் வந்து தமிழ்நாட்டில் அவருக்கு நடந்த சில நிகழ்வுகளை பற்றியும் தான் வந்து இங்கே தொகுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ காந்தியை பற்றி நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய வேறு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீ ஒரு கூடுதல் தகவலாக நீ வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காந்தி அவர்கள் வந்து அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதில் வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய போர்பந்தரில் வந்து பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து இறந்துட்டாரு. ஓகேங்களா? காந்தி பிறந்த தினத்தை வந்து நம்ம காந்தி ஜெயந்தியாக வந்து கொண்டாடுறோம். ஐநா வந்து சர்வதேச அகிம்சை தினமாக வந்து இவருடைய பிறந்த நாளை வந்து அறிவிச்சிருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் காந்தி பிறந்த நாளும் காமராஜர் இறந்த நாளும் ஒன்று. ஓகேங்களா? காந்தி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதில் வந்து பிறந்திருக்காரு. ஓகேங்களா? நம்ம காமராஜர் வந்து பார்த்தீங்கன்னா அதே அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சில் வந்து இறந்திருக்காரு. ஓகேங்களா? காந்தி பிறந்த தினமும் ஒன்று, காமராஜர் இறந்த தினமும் ஒன்று. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி காந்திக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேச தந்தைன்னு சொல்லி கூப்பிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திரபோஸ். ஓகேங்களா? சுபாஷ் சந்திரபோஸ், ஷார்ட்டா சூசா போன்னு எழுதுறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் காந்திக்கு வந்து மகாத்மான்னு சொல்லி பட்டத்தை கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? ரவீந்திரநாத் தாகூர் வந்து காந்தியை வந்து மகாத்மான்னு சொல்லி கூப்பிட்டுருப்பார். ஓகேங்களா? இவருக்கு முன்னாடியே வந்து மகாத்மான்னு சொல்லக்கூடிய ஒரு அடைமொழியில பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே.
ஜோதிபா பூலே. ஓகேங்களா? ஜோதிபா பூலே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். அதை வந்து இந்த லெசன் நடத்தின போது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து இங்கே எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு இங்கே பார்க்கலாம். காந்தியடிகளுக்கும் தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மக்கள் மீதும் மிகுந்த அன்பு உண்டு. அவர் பலமுறை தமிழ்நாட்டில் பயணம் செய்துள்ளார். அப்போது சுவையான பல நிகழ்வுகளை நடந்துள்ளன. அவற்றில் சிலவற்றை காணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் வந்து சென்னைக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்தியாவுடைய மருத்துவ தலைநகரம் சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. அது எந்த எந்த மாநிலத்தை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னையை வந்து சொல்லுவாங்க. இந்திய மருத்துவ தலைநகரம் சொல்லிட்டு சென்னையை சொல்லுவாங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ஒரு கூடுதல் தகவல். ஓகேங்களா? காந்தியடிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னைக்கு வந்தார். அப்போது ஆங்கில அரசு ரவுலட் சட்டம் என்னும் கடுமையான சட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுன்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு முக்கியமான வருஷம். ஏன்னா இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா நில நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதை வந்து ஷார்ட்டாக மிஸ்டர் ஜேகே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஜேகேன்னு சொல்லக்கூடியதில் வந்து எம் வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் சேம்ஸ்போர்ட் சட்டம் அப்போதான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆறு வந்து ரவுலட் சட்டம், ஜே வந்து ஜாலியன் வலாபாக் படுகொலை, கே வந்து கிலாபத் இயக்கம் அப்போதான் தொடங்கியிருக்காங்க. அந்த கிலாபத் இயக்கத்தை தொடங்கினது வந்து ஷவுகத் அலி, இன்னொருத்தர் வந்து முகமது அலி. ஓகேங்களா? ஷவுகத் அலி, முகமது அலி. ஓகேங்களா? ரெண்டு பேர் சேர்ந்து கிலாபத் இயக்கம்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை வந்து தொடங்கியிருப்பாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷம். அந்த வருஷத்துல நடந்த மற்ற முக்கியமான நிகழ்வுகளை பற்றி இதுக்கு வந்து ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன், மிஸ்டர் ஜேகேன்னு சொல்லி. ஓகேங்களா? இதுல எம் வந்து மவுண்ட் சேம்ஸ்போர்டு சட்டம், ஆர் வந்து ரவுலட் சட்டம், ஜே வந்து ஜாலியன் வலாபாக் படுகொலை, கே வந்து கிலாபத் இயக்கம். ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரவுலட் சட்டத்தை வந்து கருப்பு சட்டம்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம் காந்தியடிகள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னைக்கு வந்தார். அப்போது ஆங்கில அரசு ரவுலட் சட்டம் என்னும் கடுமையான சட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருந்தது. அதனை எதிர்த்து பெரிய போராட்டத்தை நடத்த காந்தியடிகள் திட்டமிட்டார். அதை பற்றிய கருத்தாய்வு கூட்டம் ராஜாஜியின் வீட்டில் நடைபெற்றது. காந்தியடிகள் அங்கு ஒரு மெத்தையில் அமர்ந்திருந்தார். அவருக்கு அருகில் ராஜாஜியும் மற்ற தலைவர்களும் நின்று கொண்டிருந்தனர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்போது அங்கு வந்த பாரதியார் விரைந்து சென்று காந்தியடிகளினுடைய அருகில் அமர்ந்தார். திரு காந்தி அவர்களே, நான் இன்று மாலை ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து ஒரு பொதுக்கூட்டத்திற்கு வந்து ஏற்பாடு செய்துள்ளேன், அதற்கு தாங்கள் தலைமை தாங்க முடியுமா என்று கேட்டார். இன்று எனக்கு வேறு பணி இருக்கிறதே, உங்கள் பொதுக்கூட்டத்தை நாளை நடத்த முடியுமா என்று கேட்டார் காந்தியடிகள். அது முடியாது, திட்டமிட்டபடி கூட்டம் நடக்கும், தாங்கள் தொடங்கப் போகும் இயக்கத்துக்கு என் வாழ்த்துக்கள் என்று கூறிய பாரதியார் நான் போய் வருகிறேன் என்று கூறி எழுந்து சென்று விட்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கூடுதல் தகவல் சொல்ல ஆசைப்படுறேன். காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா எந்த நாடகத்தை பற்றி பார்த்து நம்ம இனிமேல் வாழ்க்கையில பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி எப்போ எடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திரன் சொல்லி ஒரு நாடகத்தை வந்து பார்த்துருக்காரு. அதை பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா நாம் இனிமே வந்து என் வாழ்க்கையில பொய்யே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அவர் பார்த்த நாடகத்துடைய பேர் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. எந்த நாடகத்தை பார்த்து காந்தியடிகள் வந்து பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி உறுதிமொழி எடுத்தாருன்னு சொல்லிட்டு கொஷினாக கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து ஹரிச்சந்திரன். ஓகேங்களா, ஹரிச்சந்திரன் நாடகம். ஓகேங்களா. அதே மாதிரி காந்தி அவர்கள் வந்து தன்னுடைய தாய் மீதையும் தந்தை மீதையும் வந்து அளவு கடந்த அன்பு வைக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரவண பிதுர்பதின்னு சொல்லி ஒரு நாடகம் இருக்கு. அந்த நாடகத்தை பார்த்த பிறகு தாய் தந்தையை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி எதிர்த்தாரு. சிரவண பிதுர்பதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் இருக்கு. இந்த நாடகத்தை வந்து போன குரூப் ஃபோரில் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா. எந்த நாடகத்தை பார்த்து காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாய் மீதும் தந்தை மீதும் அளவு கடந்த பாசம் வச்சாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சிரவண பிதுர்பதி என்பது அதற்கான ஆன்சர். ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம லெசனுக்கு வாங்க. அவர் சென்றதும் இவர் யார் என்று காந்தி வியப்புடன் கேட்டார். இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்றார் ராஜாஜி. அப்படியா, இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்றார் காந்தியடிகள். இந்நிகழ்ச்சியின் மூலம் பாரதியார் பற்றிய காந்தியடியின் மதிப்பீட்டை அறியலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இன்னொரு கூடுதல் தகவல் சொல்றேன். காந்திக்கிடையும் அம்பேத்கர்கிடையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பூனா ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. அந்த பூனா ஒப்பந்தம் வந்து எப்போ போட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது எப்போ போட்டாங்கன்னா ஓகேங்களா, அது எப்போ போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் புக்கில் கொடுத்துருக்காங்க. சோஷியல் புக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. நீங்கள் இந்த கொஷினில் வந்து தமிழ் பாட்டில் கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான் நீங்கள் டிக் அடிக்கணும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் பார்ட்டில் கேட்டாங்கன்னா அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு தான் சொல்லி டிக் அடிக்கணும். ஓகேங்களா. எந்த டேட்டில் போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி நாலு. ஓகேங்களா, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பூனா ஒப்பந்தம் பற்றி நம்ம முழுசாக சோஷியல் பார்க்கும்போது சொல்கிறேன். ஓகேங்களா, அப்போது அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம லெசனுக்குள்ளே வரலாம். ஓகேங்களா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துல காந்தியடிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. அப்போதும் புகை வண்டியில் மதுரைக்கு சென்றார். செல்லும் வழியில் பெரும்பாலான மக்கள் இடுப்பில் ஒரு துண்டு மட்டும் அணிந்திருப்பதை கண்டார். அப்போது காந்தியடிகள் நீளமான வேட்டி, மேல் சட்டை, பெரிய தலைப்பாகை அணிவதை வழக்கமாக கொண்டிருந்தார். பெரும்பாலான இந்தியர்கள் போதிய உடைகள் இல்லாமல் இருக்கிறார்கள், தான் மட்டும் இவ்வளவு துணிகளை அணிவதா என்று சிந்தித்தார். அன்று முதல் வேட்டியும் துண்டும் மட்டுமே அணியத் தொடங்கினார். அவரது தோற்றத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. அந்த கோலத்திலே தாம் வாழ்நாள் முழுவதும் இருந்தார். உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் இதுவாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? காந்தியடிகளுடைய உடை மாற்றத்துக்கு காரணமான ஊர் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து மதுரை. ஓகேங்களா? மதுரை வந்து கூடல் நகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கூடல் தமிழ்னு சொல்லிட்டு ஒரு நூலை சொல்லுவாங்க. அந்த நூல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கூடுதல் தகவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் ஒரு முறை காரைக்குடி சுற்றியுள்ள ஊர்களில் சுற்றுப்பயணம் செய்தார். அப்போது கானாடு காத்தான் என்னும் ஊரில் அன்பர் ஒருவர் வீட்டில் தங்கியிருந்தார். அந்த வீடு மிகவும் ஆடம்பரமாக இருந்தது. வீட்டில் எங்கு பார்த்தாலும் வெளிநாட்டு அலங்கார பொருட்கள் நிறைந்திருந்தன. காந்தியடிகள் அந்த அன்பரிடம், உங்கள் வீட்டை வெளிநாட்டு பொருட்களால் அழகு செய்திருக்கிறீர்கள், அதற்கு செலவு செய்த பணத்தில் பத்தில் ஒரு பங்கு பணத்தை என்னிடம் கொடுத்தால் போதும், இதைவிட அழகாக செய்து விடுவேன் என்று கூறினார். அதனை கேட்டு அன்பர் தலைகுனிந்தார். அந்த வீட்டுக்கு காந்தியடிகள் மறுமுறை வந்தபோது அங்கே வெளிநாட்டு பொருட்கள் ஒன்று கூட இல்லை. காந்தியடிகள் மகிழ்வுடன் அவரை பாராட்டினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கூடுதல் கூடுதல் தகவல் சொல்றேன். திருவிக்கா தெரியுமா? திருவிக்கா திருவிக்கா வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காந்தியை வந்து காந்தி அடிகள் சொல்லிட்டு மரியாதையா வந்து கூப்பிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அதன் பிறகு அதே நாங்கள் வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காந்தியடிகள் காந்தியடிகள் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒருத்தர் காந்திய கவிஞர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் வே ராமலிங்க பிள்ளை. ஓகேங்களா? வே ராமலிங்க பிள்ளையை நம்ம என்னன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காந்தியினுடைய மனசாட்சின்னு சொல்லி ஒருத்தரை சொல்லுவோம். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் தமிழ்நாட்டுடைய முதல் காங்கிரஸ் முதலமைச்சர் ராஜாஜி. ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காந்தியடிகள் ஒரு முறை மதுரையில் தங்கியிருந்தார். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று வரலாம் என்று தலைவர்கள் அவரை அழைத்தனர். அந்த கோவிலுக்குள் செல்ல எல்லா மக்களுக்கும் அனுமதி உண்டா என்று காந்தியடிகள் கேட்டார். அங்கிருந்தவர்கள் இல்லை என்றனர். அப்படியானால் அங்கே வரமாட்டேன் என்று கூறிவிட்டார். பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கோயிலுக்கு செல்ல அனைவருக்கும் உரிமை உண்டு என்று அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு மதுரைக்கு வந்த போதுதான் காந்தியடிகள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்றார். இதே போன்ற நிகழ்ச்சி குற்றாலத்திலும் நடைபெற்றது. குற்றால அருவியில் நீராட அனைவருக்கும் உரிமை அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அருவிக்கு செல்லும் வழியில் ஒரு கோவில் இருந்தது. அதன் வழியாக செல்ல ஒரு சாராருக்கு வந்து தடை இருந்தது. எனவே அனைவரும் அருவியில் நீராத முறை நீராத நீராட முறை முடியாத நிலை இருந்தது. அதனை அறிந்த காந்தியடிகள் குற்றால அருவியில் நீராட மறுத்துவிட்டார். மனிதர்களினுடைய உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது என்பதில் காந்தியடிகள் வந்து உறுதியாக இருந்ததை இதன் மூலம் அறிய முடிகிறது அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்திருக்காங்க. காந்தியடிகள் தமக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை பற்றி பல முறை வந்து கூறியுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் தமிழ் மொழியை கற்க தொடங்கியதாக கூறியுள்ளார். காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா எப்போ தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்தாரோ அந்த நாளை வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக வந்து கொண்டாடிட்டு வருது. அந்த நாள் எந்த நாள்னு தெரியுமா? ஜனவரி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அப்போ பார்த்தீங்கன்னா காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து பார்த்தீங்கன்னா த இந்தியாவுக்கு வந்திருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தினத்தை வந்து நம்மளுடைய இந்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாழ் இந்திய தினமாக வந்து கொண்டாடிட்டு வராங்க. ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காந்தியுடைய அரசியல் குரு யார் தெரியுமா? கோபாலகிருஷ்ண கோகலே. ஓகேங்களா? காந்தியுடைய அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. ஓகேங்களா? இவரை இந்தியாவினுடைய வைரம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்தியாவுடைய பிஸ்மார்க் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம லெசன்குள்ள வரலாம். காந்தியடிகள் தமக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை பற்றி பலமுறை கூறியுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் தமிழ் மொழியை கற்க தொடங்கியதாக கூறியுள்ளார். ஜி யு போப் எழுதிய தமிழ் கையேடு தம்மை கவர்ந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். திருக்குறள் அவரை பெரிதும் கவர்ந்த நூலாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னை இலக்கிய மாநாடு ஒன்று நடைபெற்றது. அம்மாநாட்டுக்கு காந்தியடிகள் தலைமை வகித்தார். ஓவே சுவாமிநாதர் வரவேற்பு குழு தலைவராக இருந்தார். ஓவே சுவாமிநாதரின் உரையை கேட்ட காந்தியடிகள் மகிழ்ந்தார். இந்த பெரியவரின் அடிநிலையிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்றும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார் காந்தியடிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. தமிழ் தாத்தான்னு சொல்லிட்டு நம்ம யாரை சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா ஊவே சுவாமிநாதரை வந்து நம்ம சொல்லுவோம். இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்நிகழ்வுகள் மூலம் ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் மலர வேண்டும் என்னும் காந்தியடிகள் உள்ள உறுதியை அறிந்து கொள்ளலாம். மேலும் அவர் தமிழ் மொழியினுடைய மீது கொண்ட பற்றையும் அறிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடியது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷம். ஏன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி ஏழுல தான் வந்து காமராஜர் வந்து தமிழக சட்டமன்ற உறுப்பினராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா பர்மா வந்து இந்தியா விட்டு பிரிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பர்மாவுடைய பேர் வந்து மியான்மர் சொல்லி மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து என்னென்ன கொஷின் கேட்காங்க கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காந்திக்கு பிடிச்ச தமிழ் கையேடு எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. காந்தியை கவர்ந்த நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஜியு போப்புடைய தமிழ் கையேடு வந்து காந்திக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி திருக்குறள் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச நூல். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று ஆவல் உண்டாகிறது அப்படின்னு சொன்னவர் யாரு? அதை வந்து காந்தியடிகள் வந்து அப்படி சொன்ன ஒரு பேர் எதை பார்த்து வந்து அந்த சென்டென்ஸை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து உவே சுவாமிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்பு குழு தலைவராக இருந்து அவர் நிகழ்த்திய உரையை கேட்ட காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வா சென்டென்ஸை சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது யாருடைய உரையை கேட்டு காந்தியடிகள் வந்து இந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி இல்லையா, இந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறதுன்னு சொல்லிட்டு காந்தி வந்து யாருடைய உரையை வந்து மென்ஷன் பண்ணி இதை சொன்னாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து உவே சுவாமிநாதர். அப்படியும் இல்லையா, இந்த பெரியவரின் அடிநிலையிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது, இந்த கூற்று யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. காந்தியடிகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்சர் பண்ணணும். இந்த கொஷினை வந்து இவ்வளோ இவ்வளோ விதமாக வந்து கேட்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. கற்பவை கற்ற பின் வந்து நமக்கு தேவையில்லை. மதிப்பீடு பார்க்கலாம். மதிப்பீடுல வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காந்தியடிகளும் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எதுன்னு சொல்லிட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, நெடில் ஆ. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. காந்தியடிகள் டேஷ் அடி நிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார் அப்படின்னு சொல்லி யாருன்னு சொல்லி கொஷின் கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து உவே சுவாமிநாதர். ஓகேங்களா? இப்போதான் மேலே பார்த்தோம் இதை பற்றி. ஓகேங்களா? இலக்கிய மாநாடு எங்கே நடந்ததுன்னா சென்னையில் நடந்தது. செகண்டுக்கு ஃபர்ஸ்ட், ஃபர்ஸ்ட்டுக்கு செகண்ட் ஆன்சர். ஓகேங்களா? தமிழ்நாட்டு கவிஞர் வந்து பாரதியார். செகண்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆன்சர். குற்றாலம் வந்து அருவி. தேர்டுக்கு வந்து ஃபோர்த்து, ஃபோர்த்துக்கு வந்து third. Two one four three answer note பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொற்றொடர் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு வந்து ஆலோசனை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காந்தியடிகள் வந்து யாருடைய வீட்டில் ஆலோசனை நடத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டத்துக்கு எதிராக யாருடைய வீட்டில் ஆலோசனை நடத்தியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி வீட்டில் வந்து ஆலோசனை நடத்தியிருப்பார். அதே வந்து நீங்கள் சென்டென்ஸ் மாதிரி அமைச்சு எழுதுங்க. அதே மாதிரி காந்தியடிகள் வந்து பாரதியாரை வந்து பாதுகாக்க வேண்டும் என ராஜாஜி கிட்ட வந்து கூடினார் அப்படின்னு சொல்லி செகண்டுக்கு ஆன்சராக எழுதுங்க. மூணாவது வந்து மாற்றம். மாற்றத்துக்கு வந்து ஒரு சென்டென்ஸ் நான் சொல்கிறேன். மாற்றம் என்பதே என் மானுட தத்துவம் அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி எழுதுங்க. ஆடம்பரத்தை விரும்பாதவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஓகேங்களா? குருவினாக்கள். காந்தியடிகள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முதலில் ஏன் நுழையவில்லை அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. காந்தியடிகள் தமிழ் கற்கும் ஆர்வத்தை ஏற்படுத்திய நிகழ்வை கூறுக. சிறுவினா. காந்தியடிகளினுடைய உடை மாற்றத்துக்கு காரணமாக அமைந்த நிகழ்வினை எழுதுக. காந்தியடிகளுக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை எழுதுக. சிந்தனை வினா. காந்தியடிகளிடம் காணப்படும் உயர்ந்த பண்புகளாக நீங்கள் கருதுபவை யாவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவில் வந்து நான் நிறைய கூடுதல் தகவல் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதிலிருந்து கூட கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானதை மட்டும் நான் வந்து அடிக்கடி சொல்லியிருப்பேன், அதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேருந்து கூட கொஷின் வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி.